இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chidambaram Natarajar கோயிலில் கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி உள்ளது. இக்கோயிலில் மே 24 முதல் 29ஆம் தேதி வரை பிரம்மோற்சவம் நடத்த இந்து சமய அறநிலையத்துறை முடிவு செய்திருக்கிறது. பெருமாள் கோயிலில் பிரம்மோற்சவம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்து ரமேஷ் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வு விசாரித்தது. 400 ஆண்டுகளாக சிதம்பரம் கோயிலில் பிரம்மோற்சவம் நடந்ததில்லை. புதிய நடைமுறையை புகுத்த முயற்சிக்கின்றனர். நடராஜர்தான் பிரதான தெய்வம் என்பதால் கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் பிரம்மோற்சவம் நடத்த முடியாது என மனுதாரர் வாதிட்டார். இதற்கு பதிலளித்த அறநிலையத்துறை பக்தர்கள் விருப்பம் காரணமாக பிரம்மோற்சவம் நடத்த உள்ளதாக தெரிவித்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை கோயில்கள் தொடர்பான வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகள் மகாதேவன், ஆதிகேசவலு அமர்வுக்கு மாற்றி விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்தனர்.